குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
கேரளாவில் Wayanad பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் 100க்கும் மேற்பட்டோர் இறந்துள்ளனர். 1000 பேருக்கு மேல் மாயமாகி இருப்பதாக கூறப்படும் நிலையில் மீட்பு பணிகள் நடக்கிறது. விமானப்படையின் 2 விமானங்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளது. 30 பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்பு படையினர் வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கு விரைந்துள்ளனர். திருவனந்தபுரம், கோழிக்கோட்டில் சிறப்பு கட்டுப்பாட்டு அறை அமைக்கப்பட்டுள்ளது. மண்ணில் புதைந்த உடல்களை கண்டறிய போலீஸ் மோப்ப நாய்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. Wayanad, கோழிக்கோடு பகுதிகளுக்கு தடவியல் நிபுணர்கள் சென்றுள்ளனர். கேரளாவில் இன்னும் கனமழை பெய்யும் என வானிலை மையம் ரெட் அலர்ட் எச்சரிக்கை வெளியிட்டுள்ளது. இடுக்கி, திருச்சூர், பாலக்காடு, மலப்புரம், கோழிக்கோடு, Wayanad, கண்ணூர், காசர்கோடு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட்டும், பத்தனம்திட்டா, ஆலப்புழா, கோட்டயம், எர்ணாகுளம் மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட்டும் விடுக்கப்பட்டுள்ளது. Wayanad நிலச்சரிவு பணிகளை மேற்பார்வையிட சிறப்பு அதிகாரியை கேரள அரசு நியமித்துள்ளது. மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை கவனிக்க IAS அதிகாரி சீரம் சாம்பசிவராவ் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். தொடர்ந்து பெய்யும் மழையால் நிலச்சரிவில் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் பின்னடைவு ஏற்பட்டது. இதனையடுத்து மீட்புக் குழுவுடன் விமானப்படையும் களத்தில் இறங்கியுள்ளது. நிலச்சரிவில் சிக்கி மீட்கப்பட்டவர்கள் ஹெலிகாப்டர் மூலம் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பப்படுகின்றனர்.